கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. உங்களிடத்தில் இருக்கும்போது இல்லை என்று சொல்லாதே. தான தர்மம் செய்வதை மறவாதே. நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதீங்கள். உங்களிடத்தில் இருக்கிறதை கொடுங்கள். இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடுங்கள். அதற்காக கடன் வாங்கி கொடுக்க வேண்டாம். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அவன் கொடுத்ததை அவர் திருப்பி கொடுப்பார். எல்லாரும் சொல்லுவாங்க, நான் வாரி இறைச்சி இறைச்சி நான் ஏழையாயிட்டேன் என்று சொல்வார்கள். நிச்சயமாக இல்லை. நீதிமானை பசியினால் விடார். என்றைக்குமே அவர் நீதிமானை விடமாட்டார் பசியினால். நீங்கள் கொடுக்கிற தானம் தர்மம் இந்துவா, கிறிஸ்டினா, முஸ்லீமா என்று பார்க்காதே. எல்லோருக்கும் கொடுங்கள். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று வேத வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது அல்லவா? அதனால் என் பிள்ளைகளாகிய நீங்கள் எல்லோருக்கும் கொடுங்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை எல்லோரும் ருசி பார்க்கட்டும் உங்கள் மூலமாய். கர்த்தர் பாரபட்சம் காட்டாத தேவன். எல்லோரும் தேவனால் படைக்கப்பட்ட பிள்ளைகள் தான். ஏதோ ஒரு விஷயத்தில் தவறு விடுகிறார்கள். எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகவே அவர் நீடிய பொறுமையாய் இருக்கிறார். ஒருவனு கெட்டு போவது தேவனுடைய சித்தம் இல்லை. அவர் எல்லோரையும் நேசிக்கிறார். எல்லாருக்காகவும் அவர் இரத்தம் சிந்தினார். உலகத்தின் பாவத்தை சுமக்கிற தேவ ஆட்டுக்குட்டி அவர்தான். அதனால் நீங்களும் பாரபட்சம் காட்டாமல் எல்லோரையும் நேசிங்கள். நீங்கள் அவருடைய பிள்ளைகளாய் எல்லோருக்கும் சாட்சியாய் விளங்குங்கள். உங்களிடத்தில் எந்த ஒரு குறையும் சொல்லி விடாதபடி நடந்து கொள்ளுங்கள். சரிங்களா? Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Welcome.